வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். Easy recipes, simple cooking tips, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டென்ட்டும் இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் bhakti பதிகங்கள் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழ் திருமறைகள்லேருந்து பதிகங்கள், அதோட அர்த்தங்கள், பலன்கள், சின்ன சின்ன தமிழ் ஸ்லோகங்கள், sanskrit ஸ்லோகங்கள் இதெல்லாம் கூட கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் வந்து நம்ம ஒரு sanskrit ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நரசிம்ம மந்திரம். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். ரொம்ப சின்ன ஸ்லோகம்தான். இது வந்து ஒரு ரெண்டு வரி தான், ரெண்டு மூணு வரி தான் இந்த ஸ்லோகம். நிறைய பேருக்கு இந்த ஸ்லோகம் வந்து தெரிஞ்சிருக்கலாம் கூட. நான் வந்து ஸ்லோகத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இது என்ன ஸ்லோகம், இது இதை எப்படி இது இதோட டிஸ்கிரிப்ஷனை வந்து இந்த லிரிக்ஸை, இந்த கண்டென்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இதுதான் ஸ்லோகம். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் அப்படின்னு இதை வந்து சொல்லணும். இதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயும் சாண்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஈவினிங் உங்களுக்கு ஸ்லோகம் சொல்கிற பழக்கம் இருந்ததுன்னா அந்த டயத்துலையும் நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். நம்மள பல பேருக்கு வந்து பதட்டமோ பயமோ சம்டைம்ஸ் வரலாம் இல்லையா? அதாவது ஒரு ஒரு புது இடத்துக்கு போகிறோம், புது மனிதர்களை சந்திக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பதட்டமும் பயமும் நார்மல் தான். எங்கேயாவது வந்து ஒரு நீண்ட தூரம் பயணம் போகிறோம், அப்போவும் இந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி பதட்டம் வர்றது ஒரு இயற்கையான ஒன்று தான். அந்த மாதிரி நேரங்களில் வந்து இதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வாங்க. பர்சனலாக இது நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து நிறையா பலன் தெரிஞ்சிருக்கு. இதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது உக்ரமும் கோபமும் வீரமும் கொண்ட மகாவிஷ்ணுவே, உன்னுடைய முகம் அக்னி மாதிரி பிரகாசத்தோடு இருக்கிற உன்னோட முகம் எல்லா திசைகளையும் நோக்கி இருக்கிறது, எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த உருவமானது உன் மரணத்திற்கே மரண பயத்தை அளிக்கக்கூடிய ஒரு தோற்றம். அப்படி இருக்கும் நீ எங்களை காத்தருள்வாயாக அப்படிங்கிறதான் இந்த ஸ்லோகத்தோட ஒரு பொதுவான அர்த்தம். நரசிம்ம அவதாரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான அவதாரம், ரொம்ப லைக் வீரம் மிக்க அவதாரம் இல்லையா? ஸோ அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிட்டு வாங்க. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பயமும் பதட்டமும் கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறது என்னோட முழுமையான நம்பிக்கை. நான் உங்களை இன்னொரு பகுதியில் பார்க்குறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.